திண்டுக்கல் மாவட்டம் மேட்டுப்பட்டி வியாகுல மாதா பேராலய வளாகத்தில் இளங்கதி கபடி குழு மதநல்லிணக்கத்தை முன்னிட்டு இன்று கபடி போட்டி நடைபெற்றது. இவ்விழாவில் பழனி மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் திரு இ பி செந்தில்குமார் அவர்களின் மனைவி திருமதி Mercy Senthilkumar, Lions Club Thippu Sesu, Lions Club Rathinam மற்றும் பேராலய பங்கு தந்தைகள், உதவி பங்கு தந்தைகள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நன்கொடையாளர்கள் மற்றும் திமுக கழக உறுப்பினர்கள் பிரகாஷ், பிரதீப், கபடி குழு விழா குழுவினர் என அனைவரும் கலந்து கொண்டு விளையாட்டு வீரர்களை வாழ்த்தினார்கள்.
களம் இரண்டில் அடுத்த கட்ட ஆட்டமானது இந்துஸ்தான் பி அணியினரும் அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய மணிநாதபுரம் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த உடனேயே களமிறங்கவும்.
மாநில செயலாளர் அவர்களுக்கும், திருமதி சி லட்சுமி சர்வதேச உரிமை கழக மத்திய மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் எங்கள் இளைஞர் கபடி கழகத்தின் சார்பாக பொன்கிண்ணி போற்றி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திரு நாகேந்திரன் அவர்களுக்கு பொன்கிண்ணி போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. திரு மூன்றாம் பரிசை வாங்கிய திரு பி ஜெயக்குமார் சர்வதேச உரிமை கழக மாநில துணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கு எங்கள் இளைஞர் கபடி கழகத்தின் சார்பாக lion doctor M K S K Rathinam தலைவர் சூழல் அவர்களையும், டாக்டர் மெர்சி முத்து சர்வதேச உரிமை மாநில நிர்வாகி அவர்களையும், திரு நாகேந்திரன் சர்வதேச மாநில செயலாளர் அவர்களையும், திரு பி ஜெயக்குமார் மேட்டுப்பட்டி சட்டப்பேரவை அருட்திரு அந்தோணிசாமி, திரு அருட்திரு ஜஸ்டின் பால்சன் அவர்களையும் எங்களுக்கு எப்பொழுதும் துணையாக இருந்து கொண்டு எங்களது இளைஞர் கபடி கழகத்தின் வருடா வருடம் முதல் பரிசினை கொடுத்துக் கொண்டிருக்கும் எங்களது அண்ணன் திரு மாமன்ற உறுப்பினர் பிரதாபன் எஸ் சேகர் நினைவாக எக்ஸ் சேகர் பிரகாஷ் அவர்கள் சார்பாக திரு சேகர் திரு கலா பிரதீப் அவர்களும், முதல் பரிசுக்கான நினைவு கோப்பையினை திரு எம் ஜே.
எம் டி சி செல்வேந்திரன் அவர்களுக்கும் எங்கள் இளைஞர் கபடி கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.